நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம இயக்குனர் atlee அவர்கள் shah rukh khan ஐ வச்சு jawan அப்படிங்கிற ஆயிரத்தி இரநூறு கோடி வசூல் படத்தை கொடுத்தவர் அடுத்தது எந்த ஹீரோ வச்சு எடுக்க போறார் அப்படின்னு பல்வேறு குழப்பங்களுக்கு பிறகு அவர் allu arjun ஐ வச்சு தான் படம் பண்ண போறாரு அப்படின்னு வந்தா, அல்லு அர்ஜுன்கிட்ட நம்ம atlee அவர்கள் கேட்ட சம்பளம் மிகப்பெரிய சம்பளம், அதை கொடுக்கறதுக்கு அவங்க தயாராக இல்லை அப்படின்னா அந்த ப்ராஜெக்டே வந்து கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சல்மான் கானை வச்சு தான் எடுக்க போறாரு அப்படிங்கிற தகவல் கிட்டத்தட்ட ஊர்ஜிதமாச்சு. ஆனாலும் கூட இப்போ என்ன தகவல் வருது அப்படின்னா, salman khan கூட நம்ம உலகநாயகன் கமலஹாசனும் சேர்ந்து நடிக்கிறார் அப்படிங்கிற தகவல் தான் வந்துட்டு இருக்கு. இதே தகவலை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே மீடியா darbar வந்து சொல்லிச்சு. ஆனாலும் கூட ப்ரொடியூசர் யாரு, இந்த விஷயம் வந்து இப்போதைக்கு ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தை தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ என்ன தகவல்னா, கிட்டத்தட்ட அதில் தொண்ணூறு சதவீதம் வந்து ஊர்ஜிதம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. கமல் தரப்புலேருந்தும் salman khan தரப்புலேருந்தும் சில சில கண்டிஷன்கள், சில சில விஷயங்கள்லாம் பேசப்பட்டு அது ஓகே ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து டேக் ஆஃப் பண்ண போகிறதா தகவல் வந்திருக்கு. ஆனாலும் கூட இப்போ வரைக்கும் இந்த படத்தோட ப்ரொடியூசர் யார் அப்படிங்கிற விஷயம் மட்டும் பார்த்தீங்கன்னா மாறுபட்ட கருத்துல வருது. சன் பிக்சர்ஸ் தான் தயாரிக்க போகிறாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் சன் பிக்சர்ஸ்க்கும் கமலஹாசனுக்கும் எப்பவுமே ஆகாது தெனாலி காலத்திலேருந்து. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படத்தை பாலிவுட் நிறுவனம் தான் யாராவது தயாரிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. ப்ரொடியூசர் சைடில் மட்டும் யார் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் மட்டும் இப்போ வரைக்கும் ஊர்ஜிதமாகாமல் ஒரு விதமான குழப்பத்தோடய இருக்குது. மற்றபடி அந்த கமல் salman khan ப்ராஜெக்ட் நடக்க போகிறது உறுதி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் எத்தனை நாட்களில் இந்த தகவலை அவங்களே அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு. அதற்கு முன்னாடி இந்த படத்தை யார் தயாரிக்க போகிறாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுதுன்னா நிச்சயமாக நம்ம ரசிகர்களிடம் ஷேர் பண்ண போகிறோம். அது சன் பிக்சர்ஸ் நிறுவனமா, இல்லை பாலிவுட் கம்பெனியா, இல்லை வேறு ஏதாவது தமிழ் பட நிறுவனமே தயாரிக்கிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் salman khan, Kamalhaasan, atlee இந்த புது கூட்டணியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த படம் ஒரு பேன் இண்டியா படமாக உருவாக போகுது. ஸோ இந்த படம் மீண்டும் ஒரு ஒரு மிகப்பெரிய வசூலை குவிக்கக்கூடிய படமாக இருக்குமா, ஆயிரம் கோடி வசூல் அடிக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இப்போவே கிளம்ப ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.